குன்று இருக்கும் இடம் என்று சொல்லும் பொழுது எங்கெங்கு இருந்தாலும் சரி, எல்லாவற்றை எப்படிப்பட்டவர்கள் எப்படி வணங்கினாலும் சரி, அவரவர்களுக்கு அவரவர்கள் உரிய முறையிலே அவர்கள் வழிபடும் போதெல்லாம் வந்து அருள் புரியக்கூடியவன் முருகப்பெருமான் என்பதை இங்கே வர்ணிக்கிறார். கொடுந்தொழில் வல்விர் கொலகிய காணவர் நீடமை விளைந்த தேக்கல் தேரல் குன்றகச் சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து. மங்கையன் என்று சொன்னால் மயில் உடையவன், மங்கை என்றால் மயில், மயிலை உடையவன். புகரில் சேவல் கொடியவன், எந்தவித குறையும் இல்லாத அழகிய சேவல் கொடியை முருகனைப் போல் கையிலே பிடித்திருப்பவன். நெடியன் உயரமானவன். தொடி அணித்தோழன், தோளிலே தொடி என்ற கங்கணத்தை அணிந்திருப்பவன். நரம்பு ஆர்த்தன்ன இன்குரல் தொகுதியொடு. தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன் என்ற தொடரின் எட்டாவது அத்தியாயத்தை இன்று காண இருக்கிறோம். இதுவரை நான்கு படை வீடுகளாகிய திருப்புறங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை ஆகியவற்றை பார்த்துவிட்டோம். ஐந்தாவதாக வருவது தனிப்பட்ட ஒரு இடம் அல்ல, குன்றுதோர் ஆடல் என்று குறிப்பிடுகிறார் நக்கீரர். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அப்படி குன்றுகள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய இறைவன் முருகப்பெருமான். இதிலே ஒரு நுட்பமான பொருள் இருக்கிறது. இதற்கு முன்பு வேதியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்தணர்கள் ஓதுகின்ற வேதத்தை ஓதி புகழ் பரப்புகின்ற அந்த சுவாமிமலை பற்றி வர்ணித்தார் அல்லவா? அடுத்து வேதியர்களுக்கு மட்டும் உரியவர் அல்ல, வேடர்களுக்கும் உரியவர் இந்த முருகப்பெருமான், எல்லோருக்கும் உரியவர். குன்று இருக்கும் இடம் என்று சொல்லும் பொழுது எங்கெங்கு இருந்தாலும் சரி, எல்லாவற்றை எப்படிப்பட்டவர்கள் எப்படி வணங்கினாலும் சரி, அவரவர்களுக்கு அவரவர்கள் உரிய முறையிலே அவர்கள் வழிபடும் போதெல்லாம் வந்து அருள் புரியக்கூடியவன் முருகப்பெருமான் என்பதை இங்கே வர்ணிக்கிறார். அந்த வேடர்களை பற்றிய வர்ணனை நக்கீரர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்ப்போம். கொடுந்தொழில் வல்விர் கொலகிய காணவர் நீடமை விளைந்த தேக்கல் தேரல் குன்றகச் சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து தொண்டகச் சிறுவரை குறவை அயிர. இந்த குன்றுகளிலே வாழக்கூடிய காணவர் என்று சொன்னால் குன்றுகளிலே காடுகள் இருக்கும், அந்த காடுகளிலே வாழக்கூடிய காணவர் அவர்கள் என்ன செய்வார்கள் அந்த வேடர்கள் என்று சொன்னால், கொடுமையான தொழிலாகிய மிருகங்களை வதைத்து கொன்று அந்த வேட்டையாடி வாழக்கூடிய தொழிலை தான் அந்த காலத்திலே செய்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட கொடுந்தொழில் செய்தாலும் அவர்கள் என்ன செய்வார்கள்? மூங்கிலில் நீண்டு வளர்ந்திருக்கக்கூடிய மூங்கிலுக்குள்ளே இருக்கக்கூடிய நிரப்பி இருக்கக்கூடிய தேன், அந்த தேன் கல்லாக மாறுகிறது. அந்த கல்லின் தெளிவை, தேரல் என்று சொன்னால் தெளிவு, அந்த கல்லின் தெளிவை எடுத்து அறிந்துவிட்டு குன்றகம் என்று சொன்னால் அந்த குன்றுகளிலே இருக்கக்கூடிய சிறு சிறு கிராமங்களிலே, தொண்டகம் என்று சொன்னால் ஒரு விதமான சிறு பறை, அந்த சிறுபறையை எழுப்பி அந்த ஒழித்து கொண்டு, கிளையுடன் என்று சொன்னால், கிளை என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பத்தார் சுற்றத்தார்கள் அவர்களுடைய மகிழ்ந்தபடி குறவை கூத்து ஆடிக்கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட இடங்களிலும் முருகப்பெருமான் வருகிறார். மலையாள தேசமாகிய கேரளத்திலே பல மலைக்குன்றுகளிலே இருக்கக்கூடிய வேடர்கள் என்று சொல்லக்கூடிய, அங்கு ஆதிவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் சில திரைப்படங்களிலே கூட க காட்டியிருப்பார்கள். அந்த குறவை கூத்து ஆடுவதும் வேலன் வெறியாடுவதும், ஒருவர் கையிலே வேலை பிடித்து கொண்டு ஆடுவார்கள். அவருக்கு பெயர் வேலன் என்ற பூசாரி என்று பெயர். சங்கத்தமிழிலே பல இடங்களிலே நற்றிணை குறுந்தொகை ஆகிய இடங்களிலே வருகிறது. வேடர்கள் வணங்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு அந்த முருகப்பெருமானுடைய பிரதிநிதியாக வேலை கையிலேந்துபடி சாமி வந்த போது ஆடிக்கொண்டிருப்பார். அவருக்கு பெயர் வேலன் என்று பெயர். முருகனுடைய பிரதிநிதியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த வேலனை மையமாக வைத்து அவர்கள் அந்த குன்ற மகளிர்களோடு வேட மகிழ மகளிர்களோடு அந்த முருகனுடைய பிரதிநிதியாக ஆடுகிறாராம். அது எவ்வாறு இருக்கிறது என்பதையும் வர்ணித்திருக்கிறார் நக்கீரர். மயில் கண்டன்ன மடநடை மகளிரோடு செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலை தந்து தன் துளிர் துயல் வரும் காதினன் கச்சினன் கழனினன் செச்சை கன்னியன் குழலன் கோட்டன் குறும்பல் இகத்தன் தகரன் மன்ன மங்கையன் புகரில் சேவலம் கொடியன் நெடியன் தொடியணி தோழன் நரம்பு ஆர்த்தன்னையின் குரல் தொகுதியொடு குறும்பொறி கொண்ட நருந்தன் சாயல் மருங்கில் கட்டிய நிலம் நேர்வு துகிலினன் முழவு உரல் தடக்கையின் இயல ஏந்தி மென்தோல் பலை பல பிணை தழுகி தலை தந்து குன்றுதோறு ஆடலும் நின்று அதன் பண்பே. முருகனுடைய பண்பாக முருகனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த வேலன் பூசாரி என்னென்ன செய்கிறார் என்பதை முருகன் செய்வதாக இங்கே கூறுகிறார். அது என்ன என்ற பொருளையும் நாம் பார்த்து விடுவோம். மயில் கண்டன்ன மடநடை மகளிரோடு, மயிலை போன்று அழகும் இளமையும் கொண்ட அந்த இளம் பெண்களோடு, செய்யன் சிவந்த நிறமுடையவன், சிவந்த ஆடையன் செந்நிற ஆடையும் அவன் அணிந்திருப்பான். செவ்வரை செயலை தன் துளிர் துயல் வரும் காதினன் என்று சொன்னால் அசோக மரத்தினுடைய குருத்துகள் சிகப்பாக இருக்கும். அந்த குருத்துகளை ஓலையாக குருத்தோலைகளை தனது செவிகளில் இருக்கக்கூடிய அந்த துளையிலே அணிந்திருக்கக்கூடியவன். கச்சினன் கழலினன் செச்சை கன்னியன், கச்சு அணிந்திருப்பவன். கழலினன் என்று சொன்னால் வீரக்கழல் என்பதை காலிலே அணிந்திருப்பவன். செச்சை கன்னியன் என்று சொன்னால் சிவப்பு மலரை அந்த மலரால் ஆகிய பூ மாலையை தனது குடுமியிலே அணிந்திருக்கக்கூடியவன். குழலன் புல்லாங்குழலை வாசிப்பவன். கோட்டன் புல்லாங்குழலை உடையவன். கோடு என்று சொன்னால் தந்தம் என்று பொருள். தந்தம் போல் இருக்கக்கூடிய ஊதுகொம்பு ஆகிய இருக்கக்கூடிய துந்திபி போன்ற அந்த இசைக்கருவியை முழங்குபவன். குறும் பல்லிகத்தன், இயம் என்று சொன்னால் இசைக்கருவி, பல்லிகம் என்று சொன்னால் பல்வேறு இசைக்கருவிகள், சிறிய இசைக்கருவிகளை இசைத்துக் கொண்டே ஆடக்கூடியவன். தகரன் என்று சொன்னால் ஆடை ஆட்டை ஏந்தி இருப்பவன்.
மங்கையன் என்று சொன்னால் மயில் உடையவன், மங்கை என்றால் மயில், மயிலை உடையவன். புகரில் சேவல் கொடியோன், எந்தவித குறையும் இல்லாத அழகிய சேவல் கொடியை முருகனைப் போல் கையிலே பிடித்திருப்பவன். நெடியன் உயரமானவன். தொடி அணித்தோழன், தோளிலே தொடி என்ற கங்கணத்தை அணிந்திருப்பவன். நரம்பு ஆர்த்தன்ன இன் குரல் தொகுதியொடு, நரம்பு என்று சொன்னால் தந்தி கருவி என்று சொல்கிறோம் அல்லவா, நரம்பு கருவி என்று சொன்னால் வீணை, யாழ், அந்த இசைக்கருவிகளை போன்ற இனிய குரலுடைய மகளிர் கூட்டத்தோடு குறும்பொறி கொண்ட நருந்தன் சாயல் மருங்கில் கட்டிய நிலம் நேர்வு துகிலினன். குறும்பொறி என்று சொன்னால் சின்ன சின்ன ஒரு புட்டா புட்டான் என்று சொல்வார்கள், ஒரு வட்ட வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய சிறிய சிறிய புள்ளிகள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அழகான ஒரு ஆடையிலே நறுமணம் கூடிய ஆடையை தரை தரையிலே படும் வண்ணம் நீண்ட அந்த ஆடையை அணிந்து கொண்டிருப்பவன். அவனுக்கு முழவு உரல் தடக்கையின் இயல ஏந்தி, அவனுக்கு முழவு போன்ற, முழவு என்று சொன்னால் மத்தளம் போன்ற பெரிய கையாம், அவ்வளவு வலிமையான கை. அந்த வலிமை வலிமையான நீண்ட கரங்களால் மென்தோல் பல பிணை தளியி தலை தந்து, பிணை என்று சொன்னால் பெண்மான், பெண்மான்களை போன்றிருக்கக்கூடிய அந்த குறவர் குல பெண்களுக்கு அவர்களுடைய தோளிலே அவர்கள் தலையை சாய்த்தபடி அதை தாங்கி பிடித்து கொண்டு தலை தொண்டு குன்றுதோறு ஆடலும் நின்றதன் பண்பே. குன்றுதோறும் ஆடுவான். யாரைப் போல? முருகப்பெருமானைப் போல. அப்படி குறவர்கள் தங்களது குடும்பத்தாரோடு தங்களது சுற்றத்தாரோடு குரவை கூத்து ஆடுகின்ற இடத்திலும் முருகப்பெருமான் வந்து தோன்றுவான், அவர்களுக்கு அருள் புரிவான் என்று சொல்லியிருக்கிறார் நக்கீரன். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அடுத்து வருகின்ற அத்தியாயங்களை காண்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.